This is video sponsored by Digital Marketing Execute. அதாவது நம்ம இதில் ஒரு நாளைக்கு தினமும் 300 ரூபா சம்பாதிக்கலாம். இதை ப்ரைவேட் பண்ணுறது வந்து 2018 5 வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்க நம்ம SBO company தான். இந்த கம்பெனி திருவண்ணாமலையில் அமைஞ்சிருக்க SBO of business origin. அதாவது இது ஒரு ப்ரைவேட் கம்பெனி. இது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் SBOவும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கும் ரன் ஆகி கொண்டு இருக்குது. இது 5 வருஷமாக ரன் ஆகி கொண்டு இருக்கனால நமக்கு சோஷியல் மீடியா, அதாவது Facebook, Instagram, YouTube இந்த ஆப் இருந்தாலே போதும், நம்ம ஒரு நாளைக்கு 300 ரூபா சம்பாதிக்கலாம். டெய்லி நம்ம 300 ரூபா சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் இதில் லைவாக all language all customer service இருக்குது. நீங்கள் நம்பி இதில் ஜாயின் பண்ணலாம். இந்த வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். இதோடைய WhatsApp நம்பர் இதில் கொடுத்துருக்கேன், மேலேயும் கொடுத்துருக்கேன், கீழேயும் கொடுத்துருக்கேன். வேண்டுவங்க காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரவா லட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சீப்பு சீடு மாவு வந்து இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து இப்போ வந்து ஒரு நல்லா அந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. இந்த மாவை எடுத்துகிட்டு அது எடுத்துக்கொண்டு மில்லில் கொண்டு நான் சொன்னேன்ல, அரிசி நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிட்டு அதோட பொட்டுக்கடலையும் நல்லா வறுத்துக்குங்க. வறுத்துக்கிட்டு இப்போ நான் வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ அரை கிலோ மாவு எடுத்திருக்கேன். அரை கிலோ மாவுக்கு 1/4 கிலோ சீனி, அதாவது சர்க்கரை, அதையும் கொட்டிக்குங்க. இப்போ 1/4 கிலோ சீனி இது வந்து பாருங்கள், நான் வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் அரை கிலோ மாவுக்கு 1/4 கிலோ, அதாவது 250 கிராம் சீனியை மிக்சியில் போட்டு நல்லா அடித்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து எல்லாத்தையும் ஒன்றா கலக்கிறேன். ஒன்றா கலந்துக்கிட்டு அந்த மாவு நல்லா கலந்துக்கிட்டு இப்போ வந்து ஒரு சிட்டிகை உப்பு, அதாவது நம்ம வந்து இனிப்பு போட்டிருக்கோம்ல, அது வந்து இனிப்பு கூட்டு கொடுக்கும் அந்த டேஸ்ட்டு, அதனால் அந்த ஒரு உப்பு அதையும் போட்டு நல்லா கிளறிக்குங்க. நல்லா கிண்டிக்கிட்டு நல்லா எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ வந்து நெய் இருந்தால் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்குங்க. அதனால் இப்போ வந்து என்கிட்ட நெய் இல்லை, அதனால் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன், அந்த எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து ஒரு கரண்டி எண்ணெயை வந்து, அதாவது நான் வந்து அடுப்பில் வச்சு நல்லா வெது வெதுன்னு காய வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் காய வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் நெய் அப்படியே போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா லைட்டாக சூடு இளம் சூடாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நெய்யும் கொஞ்சம் ஊற்றிக்குங்க. இப்போ நான் நெய் இல்லாதனால எண்ணெயை ஒரு கரண்டி காய வச்சு ஊற்றிருக்கேன். ஊற்றிக்கிட்டு அதையும் நல்லா கிண்டிக்குங்க. கொஞ்சம் சூடாக இருக்குது எண்ணெய், அதனால் பார்த்து பக்குவமாக அதனுங்க. எல்லாத்தையும் நல்லா கிளறிக்குங்க. நல்லா உடச்சி விட்டுக்குங்க. நல்லா கிண்டி நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா இந்த மாதிரி பொறு பொறுன்னு நல்லா எல்லாத்தையும் பிசைஞ்சு வச்சுக்கிட்டு அரை மூடி தேங்காவை எடுத்து பால் எடுத்து வச்சுருக்கேன், திக்காக எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி வேணும்னா நீங்கள் ரெண்டாவது தடவை அந்த தேங்காவை அரைச்சி கொஞ்சம் பால் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நான் வந்து ஒரு தடவை தான் எடுத்திருக்கேன். அந்த மாவு அந்த தண்ணியை பாலை வந்து இதில் நல்லா ஊற்றிக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதையும் நல்லா பிணைஞ்சிக்குங்க. நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிட்டு மீதி இருக்க பாலையும் அதில் ஊற்றிக்குங்க. இது உங்களுக்கு பத்தலைன்னா லைட்டாக அந்த பால் எடுத்தோம்ல அந்த கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக பிணைஞ்சிக்குங்க. பிணைஞ்சிக்கிட்டு உங்களுக்கு பதத்தை நான் காட்டுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தருங்க லைட்டாக இந்த மாதிரி இங்கே நல்லா சப்பாத்தி பதத்துக்கு கொஞ்சம் இலமாக கொஞ்சம் பிணைஞ்சி வச்சுக்கோங்க. இதுதான் பதம், நல்லா பதமாக இதை நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி எனக்கு ஆச்சு. அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பிணைஞ்சி வச்சுங்க. பிணைஞ்சி வச்சு இதுதான் மாவோட பக்குவம். இப்போ வாங்க நம்ம கொய்யா சீப்பு இலை எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்ப்போம். இப்போ வந்து சீப்பு சீடை இந்த அச்சு இருக்குல்ல, இந்த முறுக்கு அச்சு, இந்த முறுக்கு அச்சில் இப்போ வந்து சீப்பு சீடை இந்த அச்சு இருக்குல்ல, இந்த முறுக்கு அச்சு, இந்த முறுக்கு அச்சில் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் சீப்பு சீடை செஞ்சு பாருங்கள்.
கட்டுட்டு நாளைக்கு உரத்த குழப்புறாங்களாம். கட்டுட்டு நாளைக்கு உரத்த குழப்புறாங்களாம்.
செஞ்சு பார்த்துட்டு இந்த பாருங்கள், இதை நல்லா எடுத்தோன்னே பொறு பொறுன்னு நல்லா சவுண்டு கேட்குதா, அந்த மாதிரி நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். சாப்பிடும்போது நல்லா வாயில் நல்லா க்ரன்ச்சி ஆகும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி தீபாவளிக்கு நீங்களும் சமைச்சு பாருங்கள். நான் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, பட் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக், பெல் பட்டனை அமுக்கி வைங்க. அதோட ஒரு லைக் போடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவுக்கு எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். நான் போடுற வீடியோவுக்கு எனக்கு லைக் எவ்வளோ நீங்கள் போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எனக்கும் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Bye friends.